வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கவிதை ஆசிரியரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் யாருன்னா வைரமுத்து தான். மேட்டூரில், தேனி மாவட்டம் மேட்டூரில் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் பிறந்திருக்காரு. வடிகைப்பட்டியை வடுகப்பட்டியைச் சேர்ந்தவர். இளநெஞ்சின் ஏக்கம் என்பது இவருடைய முதல் கவிதை. முதல் கவிதை தொகுப்பு வைகறை மேகங்கள் என்ற மரபு கவிதை நூல்தான். கவியரசு, கவி பேரரசு பட்டம் பெற்றவர். வானொலியில் புது கவிதை பாடியவர் இவர் தான். அந்த தலைப்பு பார்த்திங்கன்னா கண்ணீரை சிரிக்க விடுவோம் அப்படிங்கிறது அதனுடைய தலைப்பு. வைகறை மேகங்கள்ங்கிறது மரபு கவிதை தொகுப்பு. கவிராஜன் கதை அப்படிங்கிறது புது கவிதையில் பாரதி வரலாறு. தண்ணீர் தேசம் அப்படிங்கிறதும் புது கவிதை தான், ஆனால் நாவல். திருத்தி எழுதிய தீர்ப்புகள், இன்னொரு தேசிய கீதம், கொடிமரத்தின் வேர்கள், என் மௌனத்தின் சப்தங்கள், இதெல்லாம் அவருடைய மற்ற நூல்கள். இதுவரை நான் அப்படிங்கிறது வந்து கவிதையில் தன் வரலாறு எழுதியிருக்காரு. உரைநடை அப்படிங்கிறது கல்வெட்டுகள். கேள்வியால் ஒரு வேள்வி. அப்புறம் நாவல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானம் தொட்டுவிடும் தூரந்தான், கரிசல் காட்டு இதிகாசம், மீண்டும் என் தொட்டிலுக்கு அப்படிங்கிறதெல்லாம் நாவல்கள். இவர் என்னென்ன விருதுகள் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைமாமணி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வாங்கியிருக்காரு. சாகித்ய அகாதமி விருது ரெண்டாயிரத்தி மூணில் கள்ளிக்காட்டு இதிகாசத்துக்கு வாங்கியிருக்காரு. பத்மபூஷன் விருது ரெண்டாயிரத்தி பதினாலு, தேசிய விருது ஏழு முறை, மாநில அரசின் விருது ஆறு முறை. இவருடைய கவிதைகள் ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், வங்காளம், ஆங்கிலம் உட்பட பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. நன்றி.